உகுமெனக் கக்கக் கிரியுரு வக்கதிர் வேல்தொட்ட காவலனே. கிளைத்துப் புறப்பட்ட சூர்மார் புடன்கிரி யூடுருவத் தொளைத்துப் புறப்பட்ட வேற்கந்த னேதுரந் தோருளத்தை வளைத்துப் பிடித்துப் பதைக்கப் பதைக்க வதைக்கும் கண்ணாற் கிளைத்துத் தவிக்கின்ற என்னை எந்நாள்வந் திரட்சிப்பையே. முடியாப் பிறவிக் கடலிற் புகார் முழுதுங் கெடுக்கும் மிடியார் படியில் விதனப்படார் வெற்றி வேற்பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலமடங்கப் பொடியாக் கியபெருமாள் திருநாமம் புகல்பவரே. பொட்டாக வெற்பைப் பொருதகந்தா தப்பிப் போனதொன்றற் கெட்டாத ஞானக் கலைதரு வாயிருங் காம விடாய்ப் பட்டா ருயிரைத் திருகிப் பருகிப் பசித்தணிக்குங் கட்டாரி வேல்விழி யார்வளைக் கேமனங் கட்டுண்டதே. பத்தித் துரையிழிந் தானந்த வாரி படிவதினால் புத்தித் தரங்கந் தெளிவதென்றோ பொங்கு வெங்குருதி மெத்திக் குதிகொள்ள வெஞ்சூ ரனைவிட்ட சுட்டியிலே குத்தித் தரங்கொண் டமரா வதிகொண்ட கொற்றவனே. சுழித்தொடு மாற்றிற் பெருக்கானது செல்வந் துன்பமிங் அழித்தோடு கின்றதே கால நெஞ்சே. கரிக்கோட்டு முத்தைக் கொழித்தொடு காவிரிச் செங்கோட னென்கிளைக் குன்றெமட்டும் கிழித்தொடு வேலென் கிளையிலங் கனேமுத்தி கிட்டுவதே. கண்டுண்ட செவிலியர் சொல்லியர் மெல்லியர் காமக் கலவிக் கல்லை மொண்டுண் டயர்கினும் வேன்மர வேன்முது டுண்டுண் டுடுடு டுடுடு டுண்டுண் டுடுடு டிண்டிண் டெனக் கொட்டி யாடவெஞ் சூர்கொன் றாவுத்தனே. நாளென் செய்யும்வினை தானென் செய்யுமெனை நாடி வந்த கோளென் செய்யுங்கொடுங் கூற்றென் செய்யுங்கும ரேசரிரு தாளுஞ் சிலம்புஞ் சதங்கையுந் தண்டையும் சண்முகந் தோளுங் கடம்பு மெனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. உதித்தாங் குழல்வதுஞ் சாவதுந் தீர்த்தெனை யுன்னில் ஒன்றா விதித்தாண் டருள்தருங் கால முண்டோ வெற்பு நாட்டரகப் பதித்தாம்பு வாங்கிநின் றம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருகா மயிலேறிய மாணிக்கமே. சேல்பட் டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்பட் டழிந்தது பூங்கொடி யார்மனம் மாமயிலோன் வேல்பட் டழிந்தது வேலையுஞ் சூரனும் வெற்புமவன் கால்பட் டழிந்ததிங் கென்றலை மேலையன் கையெழுத்தே. பாலே யனைய யார்தம் இன்பத்தைப் பற்றியென்றும் மாலே கொண்டுய்யும் வகையறி யேன்மலர்த் தாள்தருவாய். காலே மிகவுண்டு காலே யிலாத கணபணத்தின் மேலே துயில்கொள்ளு மாலோன் மருகச் செவ்வே லவனே. நிணங்காட்டுங் கொட்டிலை விட்டொரு வீடெய்தி நிற்க நிற்கும் குணங்காட்டி யாண்ட குருதே சிகனங் குறச்சிறுமான் பணங்காட்டு மல்குற் குருகுங் குமரன் பதாம்புயத்தை வணங்காத தலைவந் தெங்கே யெனக்கிங் கென்ன வாய்த்ததுவே. கவியார் கடலடை கவியார் கடலடைத் தோன்மரு கோனைக் கணபணக்கட் செவியார் பணியணி கோமான் மகனைத் திறலரக்கர் புவியார் பெழத்தொட்ட போர்வெண் முருகனைப் போற்றி அன்பார் குவியாக் கரங்கள்வந் தெங்கே யெனக்கிங்கெனக் கூடியவே. தோலாற் சுவர்வைத்து நாலாறு காலிற் மதிற் சுமத்தியிரு காலா லெழுப்பி வளைமுது கோட்டிக்கை நாற்றினரம் பாலாற் கையிட்டுத் தசைகொண்டு மேய்ந்த அகம்பிரிந்தால் வேலாற் கிரிதொலைத் தோனிரு தாளன்றி வேறில்லையே. ஒருபூ தருமறி யாத்தினி வீட்டில் உறையுணர் வற்று இருபூத வீட்டில் இராமலென் றானிரு கோட்டொருகை பொருபூ தரமுறித் தேகாச மிட்ட புராந்தகுக் குருபூத வேலவன் இட்டூர சூல குலாந்தகனே நீயான ஞான விநோதனை என்று நீயருள்வாய். சேயான வேற்கந்தனே செய்திலாய்ச் சித்திர மாதரல்குற்றோயா உருகிப் பருகிப் பெருகித் துவளும் இந்த.